நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
மனிதர்கள் அச்சப்பட தேவையில்லை, எதற்கும் அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. மனிதனாக பிறந்தவன் பகுத்தறிவு உள்ளவன், சிந்திக்கும் ஆற்றலுடையவன், தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் தகுதி உடையவன், தான் யார் என்பதை தெளிவாக நுட்பத்துடன் அறிந்து கொள்ளக்கூடியவன். அவன் தன்னுடைய மனதினால் நற்சிந்தனைகள், நற்செயல்கள், நல்ல தூய்மையான எண்ணங்கள் இவற்றை கொண்டு சிறப்பான வாழ்வு வாழ்வதற்காக இந்த புவியில் வந்தவன். அத்தகைய வாழ்வு வாழ வேண்டும். அத்தகைய வாழ்வு வாழ்ந்தால் அவன் ஆனந்தமயமான நிலையை அடைவான் என்பதே சான்றோர்கள் இதுவரை நமக்கு வழங்கி வந்துள்ள அருட்கொடையாகும். இந்த அருட்கொடையிலிருந்து நாம் சிறிது பிசகுவோமேயானால், பிறழ்ந்து போவோமேயானால் நம்மளை நாமளே நோக்கி இலக்காக்கி கொள்கிறோம் என்றுதான் அர்த்தம். நம்முடைய மனமானது சரி செய்யப்பட வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாம், திருமூலர் தான் சொல்கிறார். மனம் ஒருவனுக்கு செம்மையாக இருந்துவிட்டால் அவன் இருக்கின்ற குடியிருந்த கோயிலாகிய இந்த உடலும் செம்மையாகும் என்பதே நாம் siddhargal கண்ட வாக்கியம். ஆக இந்த மந்திரம் என்ற இந்த கோயிலை நாம் செம்மைப்படுத்த வேண்டும் என்றால் மனம் என்ற நம்முடைய அந்த கருவியினை செம்மைப்படுத்த வேண்டும். இந்த மனதை செம்மைப்படுத்துவதற்கு பல்வேறு வழிகளில் இந்த மனதை செம்மைப்படுத்த பெரியோர்கள் வழி கூறியிருக்கிறார்கள். எப்படி கூறினாலும் சரி, மனதாயை செம்மைப்படுத்துவதற்கு siddhargal கூறிய வழிபோல், நம்முடைய பண்டைய siddhar 18 siddhargal கூறிய வழிபோல் எளிதான வழி, சிறந்த வழி, நுட்ப வழி எதுவுமே கிடையாது. ஒருவன் தன்னை அறிய புறப்படுகின்ற பொழுது அவனை அறியாமலேயே அவன் ஆணவம் என்ற செருக்கு முன்னால் வந்து நிற்கிறது. அதற்கு மேலாக திரை, மாயத்திரையாகி அந்த மாயை என்று சொல்லக்கூடிய திரை வந்து நிற்கிறது. அதற்கு மேலாக அவனுடைய சுற்றம், சூழல், உற்றார், உறவினர், பகை என்று அவனை அறியாமலே இவையெல்லாம் தடுப்பு சுவர்களாக வந்து நிற்கிறது. தன்னை அறிய புறப்பட்டவனுடைய கதி தனக்குள்ளேயே அடங்கி விடுகிறது. இது நாம் பழக்க வழக்கத்தினாலும் மாயையினாலும் சுற்றுச்சுவரினாலும் ஆணவத்தினாலும் தான் என்ற செருக்கினாலும் ஏற்படுத்தி கொள்ள கெட்ட வழிகள், தீய வழிகள், துர்போதனைகளால் ஏற்பட்ட வழிகள், துர் ஆத்மாக்களால் ஏற்பட்ட வழிகள், துர்ச்சிந்தனையால் ஏற்பட்ட வழிகள், தீய நட்பினால் ஏற்பட்ட வழிகள். இந்த வழிகளெல்லாம் ஒருபோதும் உன்னை சுத்தமுள்ளவனாக, நல்ல மனமுள்ளவனாக, தூய மனமுள்ளவனாக ஆக்கவே ஆக்காது. ஒரே ஒரு வழி, நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய ரிஷிகள், நம்முடைய siddhargal இவர்களுடைய காட்டிய வழியில் நீ சென்றாயானால் உன்னை நீ அறியலாம். உன்னை நீ அறிவதோடு மட்டுமல்ல, உனக்குள் இருக்கும் அந்த மகாசக்தியாகிய மனதை அடையலாம். அந்த மகாசக்தியாகிய மனதை எப்படி அடைவது என்ற ஒரு நுட்பத்தையும் அது விளக்கும். அந்த நுட்பத்தை விளக்குவதோடு மட்டுமல்லாமல் அந்த மனமானது விரிந்து பறந்து தன்னுடைய நிலையை விரிவாக்கி கொண்டு இந்த உலகமெல்லாம் அந்த மனம் அகண்டாகாரமாக மாறும். அத்தகைய சக்தி வாய்ந்ததுதான் இந்த மனோசக்தி. அந்த மனோசக்திக்கு உட்பட்ட பொருளாக, அந்த மனோசக்தியை காட்டக்கூடிய விதமாக நீ இந்த சித்தருடைய வழியில் வர வேண்டும். இந்த சித்தருடைய வழியில் வந்தாயானால், அவருடைய நெறியில் வந்தாயானால், அவர்கள் சொல்கின்ற பாதையில் வந்தாயானால், எந்த விதமான தீமைகளோ, எந்த விதமான முரண்பாடுகளோ, எந்த விதமான எதிரிகளோ உன்னை பக்கத்தில் வந்து அண்டமாட்டார். முதலில் அதிலிருந்து உன்னை பாதுகாத்து கொள்வதற்கு அந்த siddhargal காட்டிய அந்த நெறிமுறை, அந்த மூச்சு பயிற்சி, அந்த மனதை அடக்கும் பயிற்சி, அந்த மனதை உள்வாங்கும் பயிற்சி, அந்த மனதை கல்பமாக்கும் பயிற்சி உனக்கு உதவும். ஆகவே மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை ஆயுதமாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை கருவியாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மனம் என்ற கருவி மூலம்தான் உங்களுடைய மகா யோகமாகிய அந்த பேரறிவு சித்திக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனம் நல்மனமாக, தூய மனமாக, அறிவுள்ள மனமாக, தீட்சண்யமான மனமாக இருந்தால் உங்களுடைய பேரறிவு சிறந்து விளங்கும். அதுவன்றி நீங்கள் இந்த உலகின் மாயையிலும் துன்பத்திலும் சங்கடங்களிலும் தீர்வையிலும் அகப்பட்டு கொண்டேனால் உங்களுடைய மனமானது அசுத்தமாகி விடுகிறது. அசுத்த மனத்தில் நல்ல சிந்தனைகள், நல்ல போதனைகள், நல்ல நிலைகள் குடியேறுவதில்லை.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம்.
தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், அதாவது தான் மேல்நடை அடையணும்னு நினைக்கிறவர்கள் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு நூல். இது ஒரு பொக்கிஷம்.
இந்த புத்தகம் வள்ளுவன் காலத்திற்கே சென்றதாக நான் உணர்கிறேன். அத்தகைய முறையில் இந்த புத்தகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
உலகில் உள்ள அனைத்து மக்களும் அறிய வேண்டும்.
ஆசிரியர் திரு கோ திருமுருகன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.
மனம் கண்ணாடி போல் சுத்தமாகிவிட்டால் அதில் உன்னுடைய பிரதிபிம்பம் தெரியும். உன்னுடைய பருதேகமும் உன்னுடைய கல்பதேகமும் உன்னுடைய ஒளிதேகமும் உன்னுடைய எல்லா வகையான 7 வகை பிறவிகளில் இருக்கக்கூடிய அந்த 7 வகையான நிலைகளும் அதில் விளங்கும். மனதினால் தான் இது ஏற்படுகிறது. தூய மனதினால் தான் இதை அடைய முடிகிறது. தூய மனம் உடையவர்களுக்கு எல்லா விஷயங்களும் எல்லா விவரங்களும் எல்லா நுட்பங்களும் தெளிவாக விளங்கும். மனம் அசுத்தமானால் எல்லாம் கெட்டுவிடுகிறது. மனம் அசுத்தமாகி அசுத்தமாகி பின்பு அதுவே நோயை வரவழைக்கிறது. இதுதான் காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தெளிவுடன் நீங்கள் இருக்க வேண்டியது உங்கள் மனதை சரி செய்து கொள்வது. மனதை சரி செய்து கொள்வதற்கு ஆன்றோர்கள், சான்றோர்கள், சித்தர்களுடைய அருள் உரைகளை, பாசுரங்களை, பாடல்களை, வாக்கியங்களை, மந்திரங்களை தினமும் பயில வேண்டும். பயிலுவது மட்டுமல்ல, அவர்கள் சொல்லுகின்ற அந்த மகா மந்திரங்களை, அந்த பீஜாட்சர மந்திரங்களை தினமும் நீங்கள் சொல்லிக்கொண்டே வந்தீர்களேயானால் உங்களுடைய மனம் பரிசுத்தமாகும். மனம் பரிசுத்தமானால் அதனில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ அம்சம், அந்த ஒளி ரூபம் உங்களை மகான்களாக்கும், தேச உள்ளவனாக்கும், பிரகாசம் உள்ளவனாக்கும். அந்த அருட்பிரகாசமே சிவப்பிரகாசம், அந்த அருட்பிரகாசமே ஜோதி பிரகாசம், அந்த அருட்பிரகாசமே பரம பிரகாசம், அந்த அருட்பிரகாசமே அழல் பிரகாசம். ஆகவே உங்களில் இருக்கக்கூடிய உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்துங்கள். தூய்மைப்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய நற்காரியமும் நற்சிந்தனையும் நற்பண்பும் உங்களை மேலும் மேலும் உங்களை ஒளியுள்ள வாழ்விற்கு, தூய வாழ்விற்கு, ஆனந்த வாழ்விற்கு, அருள் வாழ்விற்கு வழிகாட்டும். சினம் இவற்றை அறவே விலக்குங்கள். பயத்தை பூஜ்ஜியமாக்குங்கள். நீங்கள் வெற்றி அடைவீர்கள்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.